திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகக்கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலில் தேர்தல் கால சிறப்பு ஜாதக தொடர்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. தமிழகத்தினுடைய முக்கியமான வேட்பாளர்கள், நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களை குறித்து நாம் அவர்களுடைய ஜாதகம் குறித்து ஆய்வு செய்தோம். இப்பொழுது ஆந்திராவிலே போட்டியிடுகின்ற முக்கியமான வேட்பாளர்கள், நாடாளுமன்ற தேர்தலும் அங்கே ஆந்திர சட்டசபை தேர்தலும் ஒரு சேர நடைபெற இருக்கிறது மே 13ஆம் தேதி. ஏற்கனவே இதற்கு முந்தைய வீடியோக்களில் பவன் கல்யாண், நடிகை ரோஜா இவருடைய ஜாதகங்கள் குறித்து நாம் ஆய்வு செய்தோம். இப்பொழுது அங்கே இந்துப்பூர் என்ற தொகுதியிலே, சட்டசபை தொகுதியிலே அவர் நடப்பு எம்எல்ஏவாக அங்கே இருந்து கொண்டிருக்கிறார். அதே தொகுதியிலே பாலகிருஷ்ணா, நந்தமூரி பாலகிருஷ்ணா, என்டி ராமராவ் முன்னாள் ஆந்திராவினுடைய முதலமைச்சர், அவருடைய மகன், பிரபலமான ஆந்திர நடிகர். அவர் இந்துப்பூர் தொகுதியிலே மீண்டும் தெலுங்கு தேசம் கட்சி சார்பாக போட்டியிடுகிறார். அங்கே அவருடைய ஜாதகம், நந்தமூரி பாலகிருஷ்ணா அவருடைய ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். இவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா மிதுன லக்கணம், லக்கணத்தில் புதன் ஆட்சி, அப்புறம் மூன்றாவது ஸ்தானத்திலே ராகு இருக்கிறார் சிம்மத்திலே, சிம்ம ராகு, சிம்மாசன ராகு என்று சொல்வார்கள். ஏழாவது ஸ்தானத்திலே குரு ஆட்சி பெற்றிருக்கிறார். சனி பகவான் அங்கே இருக்கிறார். சந்திரன் மூல நட்சத்திரம், தனுசு ராசி. அடுத்து கேது ஒன்பதிலே இருப்பதை பார்க்க முடிகிறது. செவ்வாய் 10வது ஸ்தானத்தில் இருக்கிறார். அடுத்து சூரியனும் சுக்கிரனும் 12வது ஸ்தானத்தில் இருப்பதை காண முடிகிறது. அங்கே சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். சுக்கிரன் ஆட்சி, புதன் ஆட்சி, குரு ஆட்சி, சுபகிரகங்கள் மிக அருமையாக மூன்று கிரகங்கள் பெரிய கிரகங்கள் ஆட்சி பெற்றிருக்கின்றன. சந்திரன் மிகப்பெரிய கிரகம். அவர் குருவோடு சேர்ந்து குருச்சந்திர யோகத்தை லக்கணத்துக்கு நேர் ஏழாவது ஸ்தானத்தில் கொடுக்குறாரு. அங்கே பாக்கியாதிபதி சனி பகவானும் சேர்ந்திருக்கிறார். இந்த செவ்வாய் பார்த்திங்கன்னா 10ல் இருந்தால் கூட அவர் 6, 11 கூடையவர், ஆதிபத்திய சிறப்பு இல்லாதவர், மிதுன லக்கணத்திற்கு மிகப்பெரிய எதிரியாக இருப்பவர். ஆனால் அவர் 10ல் இருந்தாலும் கூட இவருக்கு சினிமா துறையிலே மிக பிரபலமான ஒரு பெரிய கதாநாயக அந்தஸ்திலே தொடர்ந்து சிறு வயது முதல் இப்பொழுது 60 வயதை தாண்டியும் தொடர்ந்து நடித்து கொண்டிருக்கிறார். அப்போ தொடர்ந்து இவ்வளோ பெரிய கதாநாயக அந்தஸ்திலே நடிப்பதற்கு காரணம் என்னவென்றால், அந்த செவ்வாய் 6, 11 குடையவனாக இருந்தாலும் அவர் ஒரு 2-3 மணி நேரம், அதாவது இவர் அன்றைக்கு இவர் பிறப்பது ஜனனம் ஆக அந்த தேதி இந்த ஜூன் 10 1960 அந்த தேதியில் அன்று மாலை பொழுதிலே செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ அந்த இன்னொரு திருக்கணிதப்படி மறுநாள் காலையில் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ அந்த ரொம்ப அரை டிகிரிக்குள்ளே நெருங்கி நிற்கிறார் பெயர்ச்சி ஆகிறதுக்கு. அதனால் என்னென்னா, மேச ராசிக்குள்ளே என்ட்ரு ஆகக்கூடிய ஸ்டேஜு மீன ராசியை விட்டு அப்படி அப்படி விளிம்பில் இருக்கிறதுனால அந்த செவ்வாயினுடைய செயல்பாடுகள் தொழில் ஸ்தானத்தில் அதிகமாக இருக்காது. ஒரு கிரகம் ஒரு ராசியை விட்டு பெயர்ச்சி ஆகும்போது அந்த பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த விளிம்பில் வரும் பொழுது அந்த கிரகம் வந்து என்ன செய்யணும், அதனுடைய செயல்பாட்டை குறைத்து கொள்ளும். ஆமாம். அப்புறம் மேசத்துக்குள்ளே போன பிறகு ஒரு அரை டிகிரி தாண்டின பிறகு அதனோட ஸ்பீடுக்கு அதிகமாகும். அதனுடைய செயல்பாடு குறைஞ்சது கால் டிகிரியாவது தாண்டி போகணும். அப்படி இருக்கும்போது இது அந்த முன்னும் பின்னும் ஒரு ராசியில் அரை டிகிரிக்குள்ளே இருப்பதனால அந்த செவ்வாய் வந்து மிகப்பெரிய கொடியவராக மிதுன லக்கணத்துக்கு இருந்தாலும் கூட அந்த தொழிலில் அவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்தலை. அரசியலிலும் எம்எல்ஏவாக தொடர்ந்து இருக்கிறார். இப்பொழுது அதே தொகுதியிலே போட்டியிடுகிறார். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசிக்கு இவருக்கு வந்து ஏழரை சனி நிவர்த்தியாகி இருக்கிறது. அதோடு குரு மேஷத்தில் இருப்பது இதெல்லாம் வந்து இவருக்கு மிக சாதகமான பலனை தருகிறது. இவர் வந்து அதோடு லக்கணாதிபதி லக்கணத்தில் ஆட்சி, குருவின் பார்வை, குருச்சந்திர யோகம், அதே சமயத்தில் சந்திர, இப்படி பல வகையான சிறப்பான யோகங்கள் இருக்கின்றன. அதுமாதிரி சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். 5 கோடி 12வது இடம் வந்து சுக்கிரனுக்கு ரொம்ப மறைவு கிடையாது. இந்த 6, 8, 12 மறைவு ஸ்தானம்பாங்க. ஆனால் சில கிரகங்களுக்கு இந்த 3, இப்போ 6வது இடம் மறைவு ஸ்தானம் என்றாலும் சனி செவ்வாய்க்கு 6வது இடம் அவ்வளோவா மறைவு என்று சொல்ல முடியாது. அதே மாதிரி 8வது இடம் மறைவு என்றாலும் புதனுக்கும் குருவுக்கும் 8வது இடம் அவ்வளோவா ரொம்ப அதாவது புதனை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க ரொம்ப மறைவு கிடையாது. அதே போல் 12வது இடத்துல வியாழன் சுக்கிரன் போன்ற கிரகங்களுக்கு மறைவுத்தன்மையினுடைய அளவு குறைவாக இருக்கும். அது இது சுக்கிரன் வந்து சொந்த வீட்டில் இருக்கிறார் 12வது ஸ்தானத்தில். அதனால் அயன சயன போகத்தை கொடுத்திருக்கிறார். சுக்கிர கலைத்துறையில் ஆட்சி பெற்றிருப்பதனால 5 குடைவன் ஆட்சி பெற்றிருப்பதனாலே சிறப்பான கலை தொழிலை கொடுத்து அதில் கதாநாயக அந்தஸ்திலே இருக்கிறார். கிட்டத்தட்ட அவருடைய வேட்புமனுவில் அவர் குடும்பத்துக்கான சொத்து மதிப்பு கணக்கு காட்டியிருக்கிறது. கிட்டத்தட்ட அது எக்கச்சக்கமான அளவுக்கு வருகிறது. 900 கோடி கிட்ட கணக்கு கொடுத்துருக்கிறார் என்று நினைக்கிறேன். அவர் மனைவிக்குள்ள சொத்துகள், அவர் குழந்தைய ஏதாவது சொத்துக்கள் எல்லாம் அவ்வளவு நல்ல அதிகமான அளவுக்கு செல்வத்தை சேர்க்க முடிகிறது என்று சொன்னால் அதற்கு இந்த ஜாதகத்தில் அந்த 2ஆம் அதிபதி கேந்திரத்தில் இருக்க, ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி 12ஆவது இடம் இருந்தாலும் அங்கே ஆட்சி இடம். அடுத்தால எட்டாவது ஸ்தானாதிபதியும் கேந்திரத்தில் இருக்க, அதாவது சனி பகவான் சேர்க்க இருக்க, 11ஆம் அதிபதி செவ்வாய் 10ல் இருக்க, இப்படி அதாவது 2, 5, 8, 11 வீடுகள் சிறப்பாக இருப்பதை பார்க்க முடிகிறது. அப்புறம் மூன்றாவது இடத்துல ராகு, சிம்மாசன ராகு என்று சொல்வார்கள், சிங்க ராகு. அதனால் அவர் அரசியலிலும் நல்ல பதவியை வகிக்க முடிகிறது. சூரியன் 12ல் சென்றது ஒரு மைனஸு இந்த ஜாதகத்துக்கு. இல்லாவிட்டால் இதை விட மிகவும் கீர்த்தி மிக்கவராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் இப்பொழுது கோசார ரீதியாக இந்த சனி பகவான் இந்த தனுசு ராசிக்கு மூன்றாவது இடத்தில் இருப்பது, வியாழன் 5இல் இருப்பதெல்லாம் ஒரு ப்ளஸ் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.